Thangalaan golden victory அதை ஆக்குனது மெயினாக நீங்கள் தான். Press and media, audience and everyone, fans, thank you everyone here. No, I'm actually <laughs> nervous right now. Sir Ranjith sir, Thangalaan is something that we will proudly carry throughout our life. Thank you so much. Vikram sir, for you've given not only your acting, but you've given your blood and sweat for this film. Thank you so much. And GV sir, he's given his soul. He's the soul of this film. Thank you so much. And everyone, all the technicians and all the artists, they've given their best. Thank you so much. And business, our Gnanavel sir தான் பேசியிருக்கணும், but it's doing really well and we are very happy. And Telugu, it has received very well, just like Tamil. And we have increased the screens also. Day two, we are very happy it has done great. I don't know. <laughs> Thank you so much. I mean, rest, I think Shakti sir will speak. He will be able to tell everything. <laughs> Sorry, thank you so much.
Thangalaan வந்து ஷூட் பண்ணி ஷூட் போயிட்டுருக்க டைமில் அவருக்கு ஒரு ரொம்ப ஒரு டஃப்பான காலகட்டம். அதையெல்லாம் தாண்டி ஒரு ப்ராஜெக்ட் மேலே, ப்ராஜெக்டுக்குள்ளே இருக்கிற டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட் மேலே உள்ள நம்பிக்கையில் மிக பிரம்மாண்டமாக எடுத்தார். ஒரு சாதாரண தயாரிப்பாளர்கள் அது மாதிரி ஒரு கடினமான காலகட்டத்தில் அப்படி ஒரு கடினமான முடிவு எடுத்து அவ்வளோ பெரிய ஒரு படம் பண்ணுவாங்களாங்கிறதே டவுட்டு. அந்த படத்தை வந்து thangalaan படத்தை பண்ணார். thangalaan படத்தை முதல் முதலாக அவர் வந்து ஒரு ஃபைனல் காப்பி பார்க்குறார். பார்க்கும்போது என்னையும் வர சொல்லியிருந்தார், நானும் சேர்ந்து பார்த்துருந்தோம். படம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே பேசாமல் உட்காந்துருந்தார். எனக்கு தெரியல என்ன மூடில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னன்னு அவரோட வியூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுவோம் அப்படின்னு. ஜென்ரலாக ஒரு படத்தில் ஒரு ரஞ்சித் பிரதர் பற்றி சொல்லும்போது, ரஞ்சித் வந்து ஒரு படத்துக்கு முழுமையான அர்ப்பணிப்போட முழுசாக உழைச்சிருவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு ஹீரோ, ஒரு ஆர்டிஸ்டாக இவ்வளோ பெரிய உழைப்பை போட்டு வச்சுருக்காரு.
இதை நம்ம சரியாக கொண்டு போய் சேர்த்தாகணும் அப்படின்னாரு. விக்ரம் சாரோட நடிப்பு, விக்ரம் சாரோடைய அர்ப்பணிப்பை ஒரு தயாரிப்பாளர் படம் பார்த்து முடித்து அடுத்த 5 நிமிஷம் ஸ்பீச்லெஸ்ஸாக இருந்தார். நான் இந்த படம் மிகச்சரியான ரிலீஸ் தேதியில் மிகச்சரியாக ப்ரொமோட் பண்ணி இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும் பொழுது தான் ஒரு படத்துக்காக ஒரு ஆர்டிஸ்ட், அதாவது அவங்களோட நிலை தாண்டி ஒரு படத்துக்காக அர்ப்பணிப்பு உணர்வோட நடிக்கிறாங்கிறப்ப ஒரு தயாரிப்பாளராக நான் அந்த படத்தை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கணுன்னார். அடுத்தது அவர் சொன்ன விஷயம், ஸ்டுடியோ கிரீனுக்கு பருத்தி வீரனுக்கு அடுத்தது ஒரு எபிக் ஃபிலிம் தங்கலான்னார். இதோட ப்ரொமோஷன் ஆகட்டும், இதுக்கு நம்ம செலக்ட் பண்ணுற ரிலீஸ் டேட்டாக இருக்கட்டும், இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடமா இருக்கட்டும், அது ரொம்ப முக்கியமான இடம், மிகச்சரியாக அதை பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார். இந்த படத்தோட வெற்றி, ஜென்ரலாக ஒரு படம் ப்ரொடியூசருங்க ஆங்கிலேருந்து ஒரு படம் போட்டு முடித்து பார்த்ததுக்கு பிறகு அந்த படத்துலேருந்து வரக்கூடிய ரெக்கவரி பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் வந்து அதில் உள்ள ஆர்டிஸ்ட் அந்த கலைஞர்களோட ஒட்டுமொத்த உழைப்பை மட்டும்தான் பார்த்தார். இந்த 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 உழைப்புக்கான வெற்றியை ஒரு தயாரிப்பாளராக அதுக்கு பிறகு பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சார். விக்ரம் சார் இந்த படத்தோட சோல், ஒரு கலைஞனா இவ்வளோ பெரிய அர்ப்பணிப்பு உணர்வோட, அதாவது ஆந்திராவில் இந்த படமுங்க தமிழ் உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 4 டேஸில் 68 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கொண்டாடப்பட்டுச்சு. அதான் இப்போ வெள்ளிக்கிழமை மார்னிங் ஷோ மதுரையிலேருந்து எனக்கு கால் வருது. மதுரையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊருங்களில் ஒரு ஷோவோட கலெக்ஷன், ஒரு நாள் பூரா பண்ண வேண்டிய கலெக்ஷனை ஒரு ஊரில் ஒரு ஷோவில் கிடைக்குது மதுரையில். ஸோ நீங்கள் வந்து நிறையா பேசுவோம், வெளியில் பேசும் பொழுது இயக்குனர் மீதான அன்பும் இருக்குது, வன்மமும் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இயக்குனரை இயக்குனராகவே பார்க்குறாங்க, அளவற்ற அன்பை கொடுக்குறாங்க. ஏன்னா ரஞ்சித் பிரதரை தனிப்பட்ட முறையில் எனக்கு தெரியுங்கிறதுனால நான் சொல்கிறேன், சக மனிதன் மீது அளவற்ற அன்பும் அக்கறையும் கொண்ட ஒரு இயக்குனர். அவர் பேசும்போது சொல்லுவார், நான் என்னோட படத்தில் வந்து யாரையோ அருவாளை எடுத்துகிட்டு 2 பேரை வெட்டுறதோ அதையோ இந்த மாதிரியெல்லாம் நான் பண்ண மாட்டேன், படம் பண்ண மாட்டேன் அப்படின்னே சொல்லிட்டு இருப்பார்.
ஏன்னா சமுதாயத்தின் மீதான அக்கறை, மக்கள் மீதான அன்பு அவருக்கு வந்து ஜென்ரலாகவே அவருடைய படத்தில் பிரதிபலிக்கும். அந்த அன்பை மக்கள் கொடுத்தாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தமிழ்நாடு பூரா மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அலையலையாக வந்தாங்க. அது வந்து சிட்டி, செங்கல்பட்டு, மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி எந்த பாகுபாடும் கிடையாது. தமிழகம் எங்கும் மிகப்பெரிய ஓப்பனிங் கிடச்சிச்சு. இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றுன்னா ஆந்திராவில் இன்னொரு மேஜிக் பண்ணுச்சு. ஆந்திராவில் ஒரு திரையரங்கு உரிமையாளரோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் சொன்ன விஷயம், ஒரு படத்துக்காக ஒரு குழு இவ்வளவு வந்து ஒர்க் பண்ணுவாங்களா, இந்த அளவு டெடிகேஷனாக ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. இந்த வருஷத்தில் நடிக்கிறதுக்கு என்னென்ன அவார்டு இருக்கோ அதெல்லாம் விக்ரம் சாருக்கு கொடுத்துடணும், இயக்குனராக என்னென்ன விருது இருக்கோ அது பூரா ரஞ்சித்துக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு திரையரங்க உரிமையாளர் ஆந்திராலேருந்து பேசுகிறாருங்க, ஆந்திராலேருந்து பேசுகிறார். ஸோ ஒரு சக மனிதர்கள் மீதான அக்கறையோட ஒரு மிகப்பெரிய படைப்பை, தான் எடுத்துக்கிட்ட படைப்பை ஈஸியாக ஓப்பி அடித்து சொல்லிட முடியும். ரொம்ப ஹார்டான விஷயங்களை எடுத்துக்கிட்டு ஒரு மக்களை வேற ஒரு உலகத்துக்கு எடுத்துகிட்டு போகுது thangalaan. நீங்கள் வந்து என்னென்னா இந்த படத்துக்குள்ளே போய் ஜஸ்ட் லைக் the கான்டெம்பரரியாக ஒரு படம் பண்ணிடலாம், யாரை வேணாலும் ரெண்டு சீனில் கைத்தட்ட வச்சிடலாம், அருவாளை எடுத்து ரெண்டு பேரை வெட்டிட்டு கைத்தட்டு வாங்கிட்டு போயிடலாம், அதெல்லாம் பண்ணலைங்க. மிகச்சரியான ஒரு உழைப்போட, மிகச்சரியான ஃபில்ம் மேக்கிங்கோட தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய வெற்றியை வந்து மக்கள்கிட்டேருந்து பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக ஞானவேல் சார் இன்றைக்கும் துபாயில் இருந்தார், அவரால் வரவே முடியலை. அவ்வளோ பெரிய சந்தோஷமாக சொன்னார். எனக்கு நான் வந்து ஒரு பருத்தி வீரன் மாதிரி நினைக்கிறேன் thangalaan படத்தை, எனக்கு ஒரு எபிக் ஃபில்மா அப்பேற்பட்ட வெற்றியை பெற்றுத்தந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி.